Pebbles Tamil.
Hi குட்டீஸ், welcome to Pebbles. நம்ம இன்றைக்கி கற்றுக்க போகிறது வாய்ப்பாடு, அதாவது டேபிள்ஸ். 1ஆம் வாய்ப்பாட்டிலேருந்து 12ஆம் வாய்ப்பாடு வரைக்கும் நம்ம ஈஸியாக கற்றுக்கலாம். வாங்க பார்க்கலாம். ஓர் 4 4, ஈர் 4 8, மூ 4 12, நா 4 16, ஐ 4 20, ஆர் 4 24, ஏழு 4 28, எட் 4 32, ஒம்பது 4 36, பைத் 4 40, 11 4 44, 12 4 48. ஓர் 4 4, ஈர் 4 8, மூ 4 12, நா 4 16, ஐ 4 20, ஆர் 4 24, ஏழு 4 28, எட் 4 32, ஒம்பது 4 36, பைத் 4 40, 11 4 44, 12 4 48. ஓர் ஐந்து 5, ஈரைந்து 10, மூவைந்து 15, நாலைந்து 20, ஐ ஐந்து 25, ஆறு ஐந்து 30, ஏழு ஐந்து 35, எட் ஐந்து 40, ஒம்பது ஐந்து 45, பைத்து ஐந்து 50, 11 ஐந்து 55, 12 ஐந்து 60. ஓர் ஐந்து 5, ஈரைந்து 10, மூவைந்து 15, நாலைந்து 20, ஐ ஐந்து 25, ஆறு ஐந்து 30, ஏழு ஐந்து 35, எட் ஐந்து 40, ஒம்பது ஐந்து 45, பைத்து ஐந்து 50, 11 ஐந்து 55, 12 ஐந்து 60. ஓர் ஆறு 6, ஈர் ஆறு 12, மூவாறு 18, நாலு ஆறு 24, ஐ ஆறு 30, ஆறு ஆறு 36, ஏழு ஆறு 42, எட்டு ஆறு 48, ஒம்பது ஆறு 54, பைத்து ஆறு 60, 11 ஆறு 66, 12 ஆறு 72. ஓர் ஆறு 6, ஈர் ஆறு 12, மூவாறு 18, நாலு ஆறு 24, ஐ ஆறு 30, ஆறு ஆறு 36, ஏழு ஆறு 42, எட்டு ஆறு 48, ஒம்பது ஆறு 54, பைத்து ஆறு 60, 11 ஆறு 66, 12 ஆறு 72. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெபிள்ஸ் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Pebbles Tamil.